அப்படி வந்தது.
அப்படி வந்தீங்களே.
ஆனால்
அது காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல, என் வீட்டு மேல காத்து அடிக்குது, சூத்து ரொம்ப.
கீழே, ரைட்ல, ஏய் ஏய் ஏய்,
அவங்க பாருங்க.
இங்க வாடா,
ஏ வாட, என்ன உள்ளூர்ல ஓய் போடுவானா?
வாடா இங்க. ஏய், நீ பாடுறியா நாங்க பாட்டுமா?
கேட்டுக்க இருங்க. காத்து மேல பாடுறான் அவன், என்ன மயிர் பண்ணி பாடலாம்.
சரி, அவங்க ஏன்னா அவங்க பாடினதெல்லாம் கேட்டோம். அவங்க கரெக்டா பாடினாங்க.
ஆமா
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குதுன்னு அவங்க பாடினாங்க.
ஓம் சார்.
நீ என்னன்னு பாடின ஒரு முறை தெரியும், யாரும் அடிக்காதீங்க, நீ பாடு குட்டி.
ஐயா காத்து மேல உங்க யாருன்னா பாடினாதானே வார்ப்பான்.
ஏ மானாரா, நீ ஒருத்தனே பாடு.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல, என் வீட்டு மேல காத்து அடிக்குது, சூத்து ரொம்ப நாத்து அடிக்குது.
ஏய், எங்க அடிக்குது?
எல்லாம் குசு விட்டாங்க, அது நான்
யாரு யாரு விட்டது?
எங்க பாட்டி, எங்க பாட்டி
எங்க இருக்கிறாங்க?
ஜாதா பாரு பாரு.
எங்க?
அங்க அந்த நாங்க உக்காந்து.
சரி, நீ இங்க இருக்கிற பாட்டியம்மா அங்க குசு விட்டதை நீ எப்படா கண்டுபிடிச்ச?
அங்க போய் தூக்கின்னு வந்தேன் இல்லையா, தூக்கு தூக்கு புர்ருன்னு விட்டது.
என்ன தூக்கிட்டு வந்த? என்னது?
சத்தியமா அந்த அம்மாலும் என்ன தூக்கணும் பாரு, தூக்கு தூக்கு விட்டது. அது மத்தால் சவுண்ட்ல ஒண்ணும் கேட்கல. ஆனா எது எப்படி எல்லாம் வந்துக்கிறான். அந்த சாமாக்கா எங்க போய்க்குவான்னு எனக்கு தெரியல.
யாரு?
சாமாக்கா
ராமக்கா இங்க இருக்கிறாங்களா கூட்டத்துல?
கர கர பழைய ஆளு
இருக்கிறாங்க.
எப்படி ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டியா?
அம்மா ராமக்கா.
ஏ ராமக்கா இல்ல சாமக்கோ.
ஓ சாமக்கா, உனக்கு அக்கான்னு கூப்பிடுறதுல எந்த இது இல்ல கஷ்டம்.
No no sir, ரைட். அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் ஏய்,
ஆ. ஆமா.
என்னை கண்டவுடனே கண்ட முனிவரும் என்னை கண்டு பாதம் போற்றிடவே சரியா?
உங்களை கண்டவுடன் கண்ட முனிவரும் கண்டு பாதம் போற்றிடவே. உங்க பேர்? ஆஹா.
என் பேர் வந்து மகிஷாசூரன்.
உங்க பேர் பேரு மகிஷாசூரன். ஓ யா, உங்களுக்கு ஃபுல் மரியாதை.
என்ன
ஏய்,
என்ன மரியாதை?
Full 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 support, full மரியாதை.
முழு மரியாதை.
ஏய், நீ சொல்ற
ஓய், பாரு, உங்க மரியாதை போன் பண்ணி சொல்றாங்க. அங்க வேற
இவங்க எதுக்கு சிரிக்கிறாங்க? இவங்க எல்லாம் இங்க எதுக்கு சிரிக்கிறாங்க?
ஏன்னா வாய் நம்சுல ஆக்கும்.
என் பேரை சொன்னா எதுக்குடா சிரிக்கிறாங்க?
என்னமோ திக்கலாம்.
என்னது என்னது என்ன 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 என்ன?
யா, உங்க பேரு Yes sir.
எத்தா?
மகிஷாசுரன் வருகிறார் என்றால்
ஆமா.
எப்படி கை கட்டி வாய் மூடி என்னை கண்டவுடனே தேவர் மூவர் யாவற்ற பேர்களும் சித்தர்களும் என்னை கண்டவுடனே எப்படா இருக்கிறான்?
ஆஹா. கை கட்டி வாய் மூடி கண்டவுடன் தேர்களும் சித்திகளும் கிட்டு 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 கிட்டு.
கிட்ட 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 கிட்ட.
எப்பா, யாரோ மகிஷாசுரன் வந்துக்கிறானோ, மைசூர் கோட்டைக்கு அதிபதியும் மகிஷாசுரன் வந்துக்கிறோம்.
ஓ ஓ
இவன் கையில மாட்டினா நம்பு சாணி நம்மளுக்கு கிடைக்காது. போராத்தி அவனே தின்னு போடுவான்.
என்னது என்ன பையமா?
பையன் பையன்
ஏங்க மகாராஜா, மகாராஜா, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? மகிஷாசுரன் வருகிறார் என்றால் யாவட்ட முனிவர்களும் சித்தர்களும் சொன்னீங்களா? இவன் சித்திகளும் சித்தாப்பா.
என்ன
ஏன் எங்கூட்டானு சித்திங்க?
ஓ, இவன் சொன்னதை ஒரு கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மூவர் ஆ போடா மென்டலுக்கு.
இவங்க சித்தபாவம், இவங்க சித்தி, சித்தர், தேவர், மூவர், இந்திரன், இப்படி சொல்லப்பட்ட தேவர் மூவர் யாவட்ட பேர்களும் என்ன கட்டவுடனே எப்படா இருக்கிறான்?
ரைட். ஆமா. கிட்ட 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 கிட்ட.
பயந்து நடுங்க வேண்டும்.
பயந்து நடு நடுங்கு நடுங்கி.
ஓ, நடு நடுங்க பயந்து சொல்லிட்டேனே.
ஆமா. ஆமாங்க. பயந்து ஆஹா.
ஏய், எங்க அம்மா யாரு?
ஓய், உங்க அம்மா எனக்கு தெரியும்.
எங்க அப்பா யாரு? எத்தனை அப்பா எத்தனை அம்மா
அடா தாலி. கேட்டு கேட்டோம்.
உனக்கு தெரியுமா?
நீங்க சொன்னாதான் தெரியும்.
சொன்னா சொன்னா தெரியும்.
ஆ சொன்னால் தெரியும். ஆமா.
இந்த நீலாகிரி மலையில் வந்து உதித்தவனா?
நானும் எப்படி நீலகிரி மலை,
ஆ எப்படி நீலகிரி மலை ஓய்
சரியா? நீலகிரி மலையில் வந்து உதைத்து ஏ பையா, நான் இப்படி இருக்கிறேனா?
உதித்து ஐயா, நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னா, ஆனால் நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆனா நான் எப்படி இருக்கிறேன்?
சனப்பண்ண இல்ல, நல்லா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க ஸ்லிம்மா.
ஆனால் மகிஷாசூரன் சொல்லிட்டேனே,
ஆனால் மைசூர் கோட்டையை ஆளக்கூடிய மகிஷாசுரன் சொன்னீங்களே.
மகிஷாசூரன் சொல்லிட்டேனே.
அம்மா, ஆனால்
ஆனால் மகிழ்ச்சி என்றால் என்ன?
மகிழ்ச்சினாக்க என்ன? அந்த பானிபூரி கடைக்காச்சு மகிழ்ச்சி.
என்னது?
நம்ம பானிபூரி காட்டுக்காச்சு.
எப்படி குட்டி பானிபூரி கடை
நல்லா இருக்குது, நல்லா காரமா சொரண்யா.
ஏய், அந்த சவுண்டு எப்படி வருது? அது அந்த அவரு அது
ஏதான் சவுண்ட் என்ன ஏதோ விளையாட்டு கடை.
ஏன் இல்ல
ஏய் ஏய்
என்னடா மிருக சவுண்டு?
இது என்ன லவடா சவுண்ட்.
காட்டு காட்டு.
ஆஹா காட்டு காட்டு.
என்னது? ஆனால் கீழே பார்த்தால் ஒரு 600 ரூபா, மேலே பார்த்தால் என் சிரமாக பட்டது.
ஆனால் கீழே பார்த்தால், ஆமா பார்த்தால் உன்னுடைய சிரம் எப்படி?
எப்படி இருக்குது?
மனித உடலாகவும் சிரமாகப்பட்டது எருமையாகவும் இருக்கிறதே, என்ன காரணம்?
மகனே,
அத பார்க்கலாம் முன்னமே.
இவ்வளவு நேரம் நீ பார்க்கல.
என்ன உனக்கு தலைக்காயே எரும தலைக்காயன்னா?
பையா,
ஏ ஆண்டவா,
எனக்கு பார்த்தா தலைய பெருசு, நெஞ்ச பெருசு, வயிறோ பெருசு, காலோ பெருசு, கையோ பெருசு.
ஆமா ஆமா, நெஞ்சோ பெருசு, வயிறும் பெருசு, காலும் பெருசு, கையும் பெருசு.
இந்த
குப்பு சரி, கால் சந்தில சின்ன
என்ன சின்னது?
மனித உடல், உங்களுடைய தலையோ எருமை தலை, மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய எருமை தலை.
ஓ
ஆனா எப்படி உங்களுக்கு எருமை தலைக்காயம் மனுஷன் புலக்காயம் வந்தது எப்படி?
எப்படி இந்த தலையாகப்பட்டது?
ஏய், ஆனா கரெக்ட் தானே நீ சொல்றது?
கேள்வி கரெக்ட் தான் குட்டி.
மைசூர் கோட்டையிலே நான் எப்படி இருந்து நான் இப்ப ஆதியில் வந்ததா?
எப்படி இருந்து எப்போ ஆதியில் வந்ததா?
இல்ல, இப்ப வந்ததா?
இல்ல உங்க அம்மா. ஆமா.
எப்படி பிறக்கும் போது வந்ததா?
எப்படி ஆஹா.
நான் எப்படி வந்தது?
எப்படி சிரம் சொல்லுங்க சாமி.
இந்த சிரமாகப்பட்டது இந்த தெரியுமா உனக்கு? ஆனால் என் தந்தையாரோ யாரு?
ஆனால் யாரு?
ரம்மன்.
ரொம்ப ரம்பாசுரன்.
யாரு? ரம்பாசூரன்.
ஆமா.
விசுமன்.
அஹோய்.
எப்படி?
ஆமாங்க.
ரம்மன் விசுமன் இரண்டு பேர்கள்.
ஓ, இரண்டு பேர்கள்.
என் தந்தையாகப்பட்டது. எங்க அப்பா ரம்பனும் என் சிறிய தந்தை விசுமனும் இரண்டு பேர்கள் இருந்தார்.
ஓ, ஆமா. விசும்பனும் ஆஹா.
அப்படி இருக்கிற போது
போது
ஆனா எப்படின்னா இரண்டு பேர்களும் எப்படின்னா இரண்டு பேர்களும் தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆனால் எப்படி? ஆஹா. ஆ ஆ தவம் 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 தவம்.
எப்படி இந்த உலகத்திலே இப்படி இருந்தால் ஆகாது, இந்த உலகத்தை நம்மளே ஆள வேண்டும் சொல்லி தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ ஆகாது சொல்லி தவம் தவம்.
எத்தனை வருடம்?
எத்தனை கேட்டோம்?
2000 வருடம். சரியா?
2000 வருஷம்.
ஆமா.
ஆஹா.
எப்படின்னா என் தந்தையாரோ அக்னி தேவனுக்கும் எப்படி அக்னி தேவனை நினைத்து என் தந்தையார் ரம்மன் தவம் செய்து கொண்டிருந்தார்.
எப்படி? ஆ ஆமா. ஆ நினைத்து ரம்பன் ரைட்.
சும்மன் எப்படின்னா யாரு?
சும்பன். ஆ யாரு?
வருண பகவான்னா யாரு?
மலை மலை.
மலை.
ஆமா.
மழை நீரிலே தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆஹா. சரி.
சரியா?
ஆமா.
தவம் செய்து கொண்டிருக்கிற போது யாவரும் ஒரு யாவற்ற பேர்களாம் சேர்ந்து ஆனா இந்த ரம்பனம் விசுமனம் கடுமையாக தவம் செய்து கொண்டிருந்தாரே, இந்த தவத்தை கலைக்க வேணும், இந்த வரம் பெற்று விட்டா இந்த உலகத்திலே உங்களை யாரும் கொல்ல முடியாது அப்படி என்று சொல்லி நினைத்தார்.
போது ஆமா. ஆனால் ரம்பனம் விசுமனம் ஆமா. ஆமா. ஆ சொல்ல முடியாது சொல்லி நினைத்து பேர்களும் நினைத்து ஆ என்ன?
யாவரும் அவர் யாவற்ற பேர்களும் நினைத்து தேவேந்திரனாகப்பட்டவர் என்ன செய்தார்? அந்த நீருக்குள்ளே என் சிறிய தந்தையாரே விசுமனை முதலை உருவம் எடுத்து அவனை கடித்து மடித்து விட்டார்.
ஆ ஆமா. ஆ எடுத்து கடித்து மடித்து விட்டார்.
அப்படி மடிக்கிற போது என் தந்தையாரோ ரம்பனை பார்த்தார்.
போது ஆ பார்த்து ஆனால் ஆமா.
ஆனா என் தம்பி மடிந்து விட்டான். யாரு?
தம்பி மடிந்து விட்டான்.
தம்பி மடிந்து விட்டான்.
சரி.
யாவர் மூவர் யாவற்ற பேர்களையும் சிறைப்பிடிக்க வேணும் என்று சொல்லி நம்மளை கொண்டு விடுவார்.
ஆ சிறை பிடிக்கணும் சொல்லி ஆஹா.
ஆனா நம்ம இந்த உலகத்தில் யாரால வெல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிறக்க போற குழந்தையும் நான் ஒரு திருமணம் செய்து பிறக்க போற குழந்தையும் யாரு கையாலே மரணம் என்பது ஏற்படாத வரம் வாங்க வேணும் சொல்லி பெற்று விட்டார்.
ஆனால் கூடாது சொல்லி குழந்தையும் செய்து குழந்தை ஆஹா வரும் சொல்லி ஆகட்டுங்க.
வரத்தை பெற்று அங்கே வந்தார்.
பெற்று வந்து எங்க?
எங்க? மைசூரு கோட்டை.
மைசூர் கோட்டையை வந்தார்.
மைசூரு கோட்டைக்கு வருகிற போது அங்கே பார்த்தார்.
போது பார்த்தால் யாரு?
யாரு? என் தாயாக பட்டவர் யாரு?
ஆ
இச்சகி அம்மன்.
ஓஹோ.
சரியா?
ஆமா.
இச்சகி அம்மனாகப்பட்டவர் அங்கே பார்த்தார்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆமா.
என் தந்தையாரும் அவளை பார்த்து ரசித்து அவளை திருமணம் செய்து கொண்டிருந்தார்.
ஆகட்டும்.
திருமணம் செய்து கொண்டிருக்கிற போது என் தாயாரோ இச்சகியாகப்பட்டவள் பேரழகாக இருக்கிற போது பார்த்தார்.
போது. ஆ சரி. போது. பார்த்து போது.
பார்க்கிற போது ஆனால் லவ் வந்து விட்டது.
லவ் ஆமாமா.
திருமணம் செய்து என் தாயாருக்கோ கூடு விட்டு கூடு மாறக்கூடிய வித்தைகள் கற்றவர் யாரு?
ஆ ஆ ஆமா. உங்க அம்மாளுக்கு உங்க அம்மா இச்சிகி.
இச்சகி. ஆனால் இந்த தியாவரமூர் யாவற்ற பேர்களும்
ஆனால் ஆ
இந்த நாட்டிலேயே மைசூர் கோட்டையிலேயே என்னை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாரே, மோகித்து வருகிறான்னு சொல்லி காட்டு எருமையாக, எப்படி எருமையாக உருவம் கொண்டால் என் தாயாகப்பட்டவர்.
ஆ கோட்டையில ஆ ஆமா. சொல்லி ஆமா. காட்டேர்ம. ஓ. ஆமா.
அப்படி பார்க்கிற போது என்று நினைத்து, ஆனா சாமி நீ எப்ப நினைக்கிறாயோ அந்த நினைத்தில் நான் ஒரு பெண் உருவமாக வந்து வரேன், அது வரைக்கும் நான் எரும உருவாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா. ஆ ஆமா. தினத்தில் வர வரையிலும் ஆஹா. சொன்னார்.
அப்படி சொல்கிற போது ஆனால் ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
போது. ஆனால் ஆ தாவும் தாவும்.
யாரு? அங்க ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆமா. சரி.
அப்படி தவம் செய்து கொண்டிருக்கிற போது அங்கே பார்த்தார் ஒரு வரமுனிவராகப்பட்டவர்.
போது.
வரமுனிவராகப்பட்டவர் அங்கே போக்கிற போது பார்த்தார் அந்த ரிஷியாகப்பட்டவர் அடே வரமுனி, என்னது வரமுனியே, நான் ஒரு ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ பார்த்து அடே வரமுனி, வரமுனி. ஆ ஆமா.
ஆனால் மகிழ்ச்சி போலையே, எப்படி மகிழ்ச்சி போலையே?
ஆனால் மகிழ்ச்சி போல, மகிழ்ச்சி போல, ஆ எருமை.
மகிழ்ச்சி என்னால் என்ன? காட்டு எருமை.
ஆமா.
ஒரு எருமை போலையே என்னை மதிக்காம போகின்றாயே, என்னை மதிக்காம போகின்றாயே, உனக்கு எவ்வளவு ஆணவம்.
ஆ போகின்றாய். ஆமா. ஆணவம்.
ரிஷியாக இருந்து இந்த ரிஷியை மதிக்காம போகின்றாயே, அடே வரமுனி, நீ ஒரு எருமையாக போகும்படி பிடி சாபம்
ஆ போகின்றாய். வரமுனி. ஆ பிடி சாபம்
அப்படின்னு கொடுத்து விட்டார்.
ஆஹா.
அப்படி குடிக்கிற போது அந்த வரமுனியாகப்பட்டவர் என்ன?
போது. ஆஹா. என்ன?
வரமுனியாகப்பட்டவர் எப்படி என்றால் அவரு காட்டு எருமையாக உருவம் மாறி என் தாயாரை இச்சிகிய மனம் காட்டு எருமை உருவமாக மாறி போகிற போது இந்த வரமுனியாகப்பட்டவர் என் தாயை துரத்தி கொண்டே சென்றார்.
ஆமா. ஆ மாறி. ஆ மாறி. போது. ஆ சரிங்க.
சரியா?
ஆமா.
என் தாயாகப்பட்ட இச்சிகி அம்மனை எருமை உருவம் இருக்கிற போது இந்த எருமையிடம் நம்ம சேர வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த ரிஷியாகப்பட்டவர் போனார்.
ஆ போது. ஆமா. ஆ ஆமா. சொல்லி. ஆ போனா போது.
அப்படி போகிற போது என் தாயாகப்பட்டவர் அப்படி சேருகிற போது வரமுனியும் என் தாயார் இச்சிகை அம்மனும் சேர்கிற போது அங்கே என் தாயாகப்பட்டவர் கர்ப்பமாகிவிட்டார்.
ஆ போது. ஆஹா. சேர்ந்து போது. அம்மா குலதாசி.
அப்படி பார்க்கிற போது என் தந்தையாரோ ரம்பன் என்ன தெரிவித்தார்?
என்ன?
ஆனால் என் தேவியாகப்பட்டவர் ஒரு எருமையாக உருவம் மாறி இருக்கிற போது ஒரு எருமையாகப்பட்டதை சேர்ந்து கர்ப்பமாகிவிட்டார்னு சொல்லி என் தந்தையாரோ அக்னியில் இருந்து இறந்து விட்டார்.
ஆனால் ஆமா சேர்ந்து ஆமா அவர் இறந்துட்டா அப்படி.
இறந்து விட்டார். அப்படி 10 மாதம் இப்படி சொல்லி 10 மாதம் 300 நாட்கள் கர்ப்பமாக இருந்து கருவாகி உருவாகி பிறந்தார்.
மாதம் சொல்லி கழித்து பிறந்து ஆமா ஆமா பிறந்தால் எப்படி பார்த்தால்
எப்படி என்றார்? அன்று தினத்தில பார்த்தார், நான் இப்படி என் கணவர் என்ன எனக்காக உயிர்வாதம் செய்து விட்டார் என்று சொல்லி என் தாயாகப்பட்டவர் அக்னியில் விழுந்து போகிற போது அந்த வயிறாகப்பட்டது உடல் வேகவும் அந்த வயிறாகப்பட்டது பெருத்து அதை கிழித்து விட்டு நான் பிறந்து விட்டேன்.
ஆமா சொல்லி போது ராகவும் பெருத்து இழுத்து ஓ
சரியா?
ஆமா.
அந்த இறமையாகப்பட்டது அந்த தாய் வயிற்றிலே பிறக்கிற போது நான் எப்படி இது அதே இறம தலையாகவும் உடலாகப்பட்டது ஒரு மனித உடலாகவும் மகிஷாசூரன்
ஆமா. போது எப்படி எருமை தலையும் மனித உடலாகும் மகிஷாசுரன் என்று சரிங்க.
பேரை பெற்று பேரு பெற்று இந்த என்ன இந்த நாட்டிலே என்ன நாடு இது?
ஆஹா ஆமா மைசூர் கோட்டை.
மைசூர் கோட்டையிலேயே பேரு புகழோடு இருக்கிறேன்.
ஆமா சந்திரன், சூரியன், இந்திரன், தேவர், மூவர், தேவர்களும், சித்தியம்,
சந்திரன், சூரியன், இந்திரன், தேவர், மூவர் யாவற்ற பேர்களும் சித்தர், இப்படி சொல்லப்பட்ட தேவர் மூவர் யாவற்ற பேர்களும் என்னை கண்டவுடனே அந்த சந்திரன் என்ன செய்யணும் தெரியுமா?
யாரா இருந்தாலும் சரி.
என்ன பார்த்த உடனே
எப்படி?
அந்த சந்திரனை பிடித்து சாந்து புட்டாக வைப்பேன். அப்படி இருந்தாலும் இந்த மகிழ்ச்சி உருவமாக இருக்கிற போது ஏய்,
டேய் கம்முனு இருக்குடா கொட்டியா, ஹான்ஸ் கூட வாங்கி கொடுக்குறேன், அமைதியா இருக்கு.
ஆனால் இரவிலே வரக்கூடியவர் சந்திரன்.
இரவில வரக்கூடிய சந்திரன் வந்து பிடித்து
அந்த சந்திரனை பிடித்து என் நெத்தியில சாந்து பொட்டாக வைப்ப.
இந்த சந்திரனவே ஆஹா காலையிலே யார்?
ஆமா, அந்த காலையிலே வரக்கூடியவர் யார்?
சூரிய பகவான்.
சூரிய பகவானை பிடித்து என் அருகில் சுத்த பொட்டாக வைப்ப.
ஓ ஏ சந்திரா வாடான்னா வரணும்.
சரியா? சந்திரா, வாடாங்க.
வாடா.
வந்து நில்றா.
வந்து நில்றானா வரணும்.
என் மைசூரு கோட்டைக்கு ஒளியாகப்பட்டதை வீசுறா.
வீசுறானா வீசிடணும்.
வீசணும்.
டேய் சூர்யா.
டே சூர்யா.
வாடா.
அந்த சூரிய பகவானே. இங்க வாடா.
வாடா.
அப்படின்னு சொன்ன என் அருகில் வந்து நிக்க வேண்டும்.
ஏ மாரியம்மா, வாண்ணா.
ஏ மாரியம்மா. வாங்க.
வா இங்க. வாண்ணா வரணும்.
வந்தா.
வந்து உக்காருண்ணா.
ஏ காளியம்மா.
ஏ காளியம்மா.
டேய்.
காளியம்மா வரமாட்டாடா.
ஏடா பையா?
காளியம்மா வரமாட்டாடா.
ஏன் வரமாட்டா?
காளியம்மா எங்க வீட்டுக்காரர். எங்க வீட்டுக்காரர் வருவாள போயிட்டுங்க.
என்னது?
ஓய்.
உங்க வீட்டுக்காரியா? டேய்.
ஓய்.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்திலே இந்த மைசூர் கோட்டையை நான் எப்படி இருக்க தெரியுமா?
ஆஹா. தினத்தில் மைசூர் கோட்டை எப்படி, எப்படி?
வாடா சொல்றேன். அந்த நானே உலக கடவுள். அப்படி இருந்தாலும், நானே உலக கடவுள்.
அப்படி இருந்தாலும் நீங்களே இந்த உலகத்திற்கு கடவுள்.
சரியா?
ஆமா.
நானே உலக கடவுள்.
ஆஹா.
இப்படி போட்டியிடுற போது, ஏன்னா சற்று நேரம் இந்த மைசூர் கோட்டையில் இருக்கலாம்.
ஆமா. சிம்மாசனத்தில் அமரலாம். இருக்கலாம்.
சரியா?
யார் வருகிறாரோ பார்க்கலாம்.
ஆட்சி செய்து எப்படி? கடுங்கோல் ஆட்சி.
கொடுங்கோல் ஆட்சி.
கொடுங்கோல் ஆட்சி.
ஆமா.
கடுங்கோல் திட்டம்.
திட்டம்.
சரியா?
ஆமா.
நான் போட்ட சட்டம்.
போட்டதே சட்டம்.
நான் போட்டதே திட்டம்.
திட்டம்.
சரியா? அப்படி இருக்கிற போது இந்த கோட்டையில் நாம் இருக்கலாம்.
சரி. ஆமா.
யார் வருகிறாங்களோ பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம்.